தலைப்பு அண்ணாமலை ஐபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளர் மற்றும் இளம் பெண்கள் வாக்களிக்க தயாராகும் அதிர்ச்சி சர்வே. வீடியோ தொடக்கம். வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் எம் லோகநாதன் பிஎச்டி கல்வியாளர். நீங்கள் பார்ப்பது என் யூடியூப் சேனல். தமிழ்நாட்டின் அரசியல் நிகழ்வுகள், சமூக செய்திகள் மற்றும் கல்வி தொடர்பான தகவல்களை பகிரும் சேனல் இது. நீங்கள் பார்ப்பது பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஃபாலோ செய்யுங்கள். உங்கள் ஆதரவுதான் எங்களுக்கு ஊக்கம் தரும். குறிப்பு: இந்த வீடியோவில் உள்ள தகவல்கள் பொதுமக்கள் மற்றும் இணையத்தில் உள்ள ஆதாரங்களில் இருந்து சேகரிக்கப்பட்டவை. இது கல்வி மற்றும் தகவல் நோக்கத்திற்காக மட்டும் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள தகவல்கள் தவறாக இருக்கலாம். எனவே எந்த முடிவையும் எடுக்கும் முன் அதிகாரப்பூர்வ ஆதாரங்களில் சரிபார்த்து கொள்ளுங்கள். எங்கள் சேனலுக்கு ஆதரவு அளிக்க லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஃபாலோ செய்யுங்கள். நன்றி. முக்கிய உரை. நண்பர்களே, நாம் முதலில் அண்ணாமலை பற்றி விரிவாக பார்ப்போம். தமிழ்நாட்டில் இவர் தற்போது மிகவும் பேசப்படும் அரசியல் தலைவர்களில் ஒருவர். முன்பு இந்திய காவல் துறை சேவையில் பணியாற்றியவர். காவல் துறை பணியில் இருந்தபோது சட்டம் மற்றும் ஒழுங்கை பேணும் திறமையால் கடுமையான நிலைகளில் கூட நேர்மையாக செயல்பட்டவர் என்பதால் மக்கள் மத்தியில் நல்ல பெயரை பெற்றார். காவல் துறையில் இருந்த அனுபவத்தை அரசியல் துறைக்கு கொண்டு வந்து பாஜக கட்சியின் மாநில தலைவராக பணியாற்றுகிறார். பாஜக என்பது தேசிய அளவில் வளர்ந்து வரும் கட்சி. தமிழ்நாட்டில் அதன் வளர்ச்சி இன்னும் ஆரம்ப நிலையில் இருந்தாலும் இளம் தலைமுறை மற்றும் சமூக வலைதளங்களை நோக்கி திட்டமிட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அண்ணாமலை பேசும் விதம் நேரடியாகவும் தெளிவாகவும் இருக்கும். ஊழலுக்கு எதிராக கடுமையாக பேசுகிறார். பல்வேறு சமூக பிரச்சினைகள், சட்டம், கல்வி, வேலை வாய்ப்பு போன்றவற்றைப் பற்றி திறந்தவெளியில் கருத்துகளை பகிர்கிறார். இதனால் சமூக வலைதளங்களில் அவரது பேச்சுக்கள் அதிகமாக பகிரப்பட்டு பலரும் அவரைப் பற்றி பேசத் தொடங்கினர். நகரங்களில் உள்ள இளைஞர்களும் வேலை தேடும் இளம் பெண்களும் தொழில் தொடங்க நினைக்கும் சமூகத்தினரும் அண்ணாமலையின் பேச்சுகளை ரசிக்கின்றனர். அவரது திறமையான பேச்சும் சீரிய அணுகுமுறையும் நேர்மையான அணுகுமுறையும் அவரைப் பற்றிய நல்ல எண்ணங்களை உருவாக்கியுள்ளது. பகுதி இரண்டு. முதலமைச்சர் வேட்பாளராக வருமா? அண்ணாமலை முதலமைச்சர் வேட்பாளராக வருகிறாரா என்ற கேள்வி தமிழ்நாட்டில் பலரின் மனதில் எழுந்துள்ளது. இதற்கான காரணங்களை நாம் விரிவாக பார்ப்போம். தமிழ்நாட்டில் அரசியல் பல ஆண்டுகளாக கூட்டணிகள் மூலம் நடைபெற்று வருகிறது. ஒரே கட்சி தனியாக ஆட்சியை கைப்பற்றுவது அரிதாக இருந்தது. பல்வேறு கட்சிகள் ஒன்றிணைந்து தேர்தலை எதிர்கொண்டு பின்னர் ஆட்சியை அமைக்கும் நிலை உள்ளது. இந்த சூழ்நிலையில் பாஜக தனியாக வெற்றி பெற முடியுமா என்ற கேள்வி எழுந்தாலும் இளம் தலைமுறையின் ஆதரவு மற்றும் சமூக வலைதள தாக்கம் மூலம் பாஜக புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அண்ணாமலை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் அது தமிழ்நாட்டின் அரசியல் நிலையை மாற்றும். தற்போதைய கூட்டணி கட்சிகள் எவ்வாறு பதிலளிக்கின்றன என்பதும் முக்கியமானதாக இருக்கும். குறிப்பாக அதிமுக கட்சி தனது முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை அறிவித்துள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் பாஜக அண்ணாமலையை முதலமைச்சர் வேட்பாளராக முன்வைத்தால் கூட்டணியில் பிளவை ஏற்படுத்தும் வாய்ப்பு அதிகம் என அரசியல் வட்டாரங்கள் பேசுகின்றன. பகுதி மூன்று. இளம் பெண்கள் வாக்களிக்க தயாராகும் அதிர்ச்சி சர்வே. நண்பர்களே, தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்படும் செய்திகளில் ஒன்று இளம் பெண்கள் வாக்களிக்க தயாராகும் அதிர்ச்சி சர்வே பற்றியது. தேர்தலின் முடிவில் இளம் பெண்களின் பங்கு மிக முக்கியமானது என்பதால் அவர்களின் மனநிலை குறித்து சர்வே மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இந்த சர்வேயில் அண்ணாமலை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் இளம் பெண்கள் எவ்வாறு வாக்களிக்க முன்வருவார்கள் என்பதை கணக்கிட்டுள்ளனர். சமூக ஊடக தாக்கம் அதிகம் உள்ள நகர பகுதிகளில் இளம் பெண்கள் அண்ணாமலையின் பேச்சுகளை ரசிக்கின்றனர். கல்வி, வேலை வாய்ப்பு, பாதுகாப்பு ஆகியவற்றில் அவர் காட்டும் கவனம் அவரைப் பற்றிய நல்ல எண்ணங்களை உருவாக்கியுள்ளது. ஆனால் கிராமப்புறங்களில் பாரம்பரிய கட்சிகளின் தாக்கம் அதிகம் உள்ளதால் அண்ணாமலையின் தாக்கம் குறைவாக இருக்கலாம் எனவும் சர்வே கூறுகிறது. இந்த நிலையில் இளம் பெண்களின் மனநிலை தேர்தலின் முடிவில் பெரிய பங்கை வகிக்கக்கூடும் என்பதையும் அவர்களின் ஆதரவை பெற பாஜக பல்வேறு திட்டங்களை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. பகுதி நான்கு அரசியல் சூழல் மற்றும் கூட்டணிகள். தமிழ்நாட்டில் கடந்த பல ஆண்டுகளாக அரசியல் கூட்டணிகள் தான் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஒரு கட்சி தனியாக வெற்றி பெறுவது அரிதாக உள்ளது. பல கட்சிகள் ஒன்றிணைந்து தேர்தலை எதிர்கொண்டு பின்னர் ஆட்சியை அமைக்கும் நிலை உள்ளது. தற்போது பாஜக தனியாக வளர முயற்சி செய்கிறது. அண்ணாமலை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் அதிமுக உள்ளிட்ட பழைய கூட்டணிகள் அதிர்ச்சி அடையலாம். பாஜக தனது நீண்டகால திட்டத்தின் ஒரு பகுதியாக புதிய தலைமுறையை கவர முயற்சி செய்கிறது. சமூக வலைதளங்கள், நேரடி பேச்சுகள், பொது கூட்டங்கள் ஆகியவற்றின் மூலம் இளம் தலைமுறை மற்றும் கல்வியறிவு அதிகம் உள்ள பகுதிகளை நோக்கி திட்டமிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதனால் தமிழ்நாட்டின் அரசியல் சூழல் மாற்றம் அடைய வாய்ப்பு அதிகம் உள்ளது. தற்போது இருக்கும் கூட்டணிகள் சிதறலாம், புதிய கூட்டணிகள் உருவாகலாம். இளம் தலைமுறையின் ஆதரவு எந்த கட்சிக்குச் செல்லும் என்பதே அடுத்த தேர்தலின் முக்கியமான கேள்வியாகும். பகுதி ஐந்து சமூக ஆதரவு மற்றும் சவால்கள். அண்ணாமலைக்கு இளம் தலைமுறையில் ஆதரவு அதிகரிக்கிறது என்பது உண்மை. ஆனால் கிராமப்புறங்களில் அவர் எவ்வளவு செல்வாக்கு பெற்றுள்ளார் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. பாரம்பரிய அரசியல் கட்சிகள் நீண்ட காலமாக சமூகத்தை கட்டுப்படுத்தி வந்துள்ளன. அவர்களுக்கு இருக்கும் ஆதரவினால் புதிய தலைமுறை தலைவர்களுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கலாம். மேலும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் ஆதரவு மட்டும் போதுமா, அனைத்து தரப்பு மக்களையும் கவரும் திறன் அவருக்கு உள்ளதா என்பதையும் நாம் ஆராய வேண்டும். கல்வியறிவு, தொழில் வாய்ப்பு, பெண்களின் பாதுகாப்பு, விவசாய பிரச்சினைகள் போன்றவற்றில் அவர் காட்டும் கவனம் மக்கள் மனதில் நல்ல எண்ணங்களை உருவாக்கினாலும் இது தேர்தலில் வெற்றியை பெற போதுமா என்பதே முக்கியமான கேள்வியாகும். பகுதி ஆறு நீண்ட கால வியூகம். அண்ணாமலை தலைமையிலான பாஜக தற்போது தேர்தலில் வெற்றியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படவில்லை. கட்சியை தனியாக வலுப்படுத்தி எதிர்காலத்தில் பெரிய அரசியல் சக்தியாக உருவாக முயற்சி செய்கிறது. இது ஒரு முதலீடு போன்றது. முதலில் இளம் தலைமுறையின் ஆதரவை பெறும் முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. சமூக வலைதளங்களை திறமையாக பயன்படுத்தும் வழிமுறைகள் உருவாக்கப்படுகின்றன. பொது கூட்டங்கள், உரைகள், கல்வி தொடர்பான நிகழ்ச்சிகள் மூலம் புதிய தலைமுறையுடன் நேரடியாக தொடர்பு ஏற்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் பாஜக நீண்ட காலத்தில் வளர்ந்து தனியாக ஆட்சியை கைப்பற்றும் வாய்ப்புகளை உருவாக்க முயற்சி செய்கிறது. பகுதி ஏழு எதிர்காலம் மற்றும் முடிவு. நண்பர்களே, நாம் பார்த்ததிலிருந்து அண்ணாமலை ஒரு புதிய அரசியல் முகமாக உருவாகும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. ஆனால் அதற்கு பல சவால்களும் உள்ளன. கிராமப்புற ஆதரவை பெற வேண்டியது, அனைத்துச் சமூகத்தினரையும் இணைக்க வேண்டியது, பாரம்பரிய அரசியல் ஆதரவை கடக்க வேண்டியது போன்ற சவால்களை அவர் எதிர்கொள்கிறார். இளம் தலைமுறை, குறிப்பாக இளம் பெண்கள், நகர மக்கள் ஆகியோரின் ஆதரவினால் பாஜக வளர்ந்து வருகிறது. சமூக வலைதள தாக்கம் அதிகரிக்கிறது. புதிய தலைமுறை அரசியல் விழிப்புணர்வை பெறுகிறது.
எதிர்காலத்தில் தமிழ்நாட்டின் அரசியல் சமநிலை மாற்றமடையலாம். கூட்டணிகள் சிதறலாம், புதிய கூட்டணிகள் உருவாகலாம். இளம் தலைமுறை எந்த கட்சியை ஆதரிக்கின்றது என்பதே தேர்தலின் முடிவில் முக்கிய பங்கு வகிக்கும். நாம் அனைவரும் இந்த அரசியல் நிகழ்வுகளை கவனித்து சரியான தகவல்களை சேகரித்து அறிவார்ந்த முடிவுகளை எடுக்க வேண்டும். இது நம் சமூகத்திற்கும் நாட்டிற்கும் நல்ல எதிர்காலத்தை உருவாக்கும். முடிவு. நண்பர்களே, இந்த வீடியோவில் உள்ள தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். தயவுசெய்து லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஃபாலோ செய்யுங்கள். உங்கள் ஆதரவுதான் எங்களுக்கு ஊக்கம் தரும். நான் டாக்டர் எம் லோகநாதன். தலைப்பு.